அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது செல்வந்தராகும் யோகம் தரும் திதிகளும் அவற்றின் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஆழ்கடல் போன்ற ஒரு கலையாகும். ஜோதிட கலையை கற்றுக்கொள்வதற்கு அனைவருக்குமே ஆர்வம் இருந்தாலும் எல்லோராலும் தலை சிறந்த ஜோதிடராகி முடியாது. அப்படி ஒரு ஜோதிடராக முடியாவிட்டாலும் ஜோதிட சாஸ்திரம் கூறும் சில ரகசிய விடயங்களை அறிந்து கொண்டு அதற்கேற்ற முறையில் செயல்படுவதால் வாழ்வில் எல்லா வகையான இன்பங்களும் செல்வங்களும் பெற முடியும். அந்த வகையில் ஜோதிடத்தில் ஒவ்வொரு நாளும் கூறப்படுகின்றன திதிகள் பற்றியும் அந்த திதி தினத்தில் என்ன செய்தால் எத்தகைய பலன்கள் உண்டாகும் என்பதை பற்றியும் பார்க்கலாம். இடி என்பது சந்திரனுக்குரிய தினமாகும். ஒரு மாதத்தில் முப்பது திதிகள் வருகின்றன. இதில் அமாவாசை தொடங்கி வருகின்ற பதினஞ்சு திதிகள் வளர்பிறை திதிகள் ஆகும். பௌர்ணமி தொடங்கி வருகின்ற பதினஞ்சு திதிகள் தேய்பிறை திதிகள் ஆகும். ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு அதி தேவதைகள் இருக்கின்றன. அந்த அதி தினங்களில் அதற்குரிய தேவதைகளை வணங்கிவிட்டு அதில் குறிப்பிட்டுள்ள காரியங்களில் ஈடுபடுவதால் நன்மையான பலன்களை பெறலாம் என்பதை ஜோதிட சாஸ்திரத்தின் சிறப்பான அறிவுரையாகும். பிரதமை திதி. இந்த பிரமை பிரதமை திதி அதி தேவதைக்கு அக்னி பகவான் ஆவார். வளர்பிறை மற்றும் தேய்பிறை பிரதமை தினம் புது வீடு கட்டுவதற்கான வாஸ்து காரியங்கள் செய்வதற்கும் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற திதியாகும். நெருப்பு தொடர்பு காரியங்களை செய்யலாம். அக்னி வேள்விகள், ஹோமங்கள் போன்றவற்றை செய்யலாம். துவிதிய திதி அரசாங்க தொடர்புடைய அனைத்து காரியங்களையும் செய்யலாம். திருமணம் செய்யலாம். புதிய ஆடைகள் நகைகள் வாங்கி அணியலாம். தெய்வங்களுக்கு விரதம் இருக்கலாம். கோவிலில் சிலை பிரதிஷ்டை செய்யலாம். புதிய கட்டிடங்களுக்கு அடிகள் நாட்டலாம். இந்த திதிக்கு அதி தேவதையாக பிரம்ம தேவன் அவர்கள் இருக்கிறார்கள். திருதியை திதி. இந்த திதி அதிதேவதையாக கௌரி எனப்படும் பராசக்தி ஆவார். இந்த திதியில் குழந்தைக்கு முதன் முதலில் அன்னம் ஊட்டும் சடங்கு செய்யலாம். சங்கீதம் கற்கத் தொடங்கலாம். சீமந்தம் செய்யலாம். சிற்பம் செதுக்குதல் ஆகிய காரியங்களில் ஈடுபடலாம். அலங்கரித்துக் கொள்ளுதல் போன்றவற்றில் ஈடுபடலாம். அனைத்து விதமான சுப காரியங்களுக்கும் உகந்த திதி இந்த திதியாகும். அடுத்ததாக சதுர்த்தி திதி. யம தர்மனும் விநாயக பெருமான் ஆகிய இருவரும் இந்த திதிக்கு அதிதேவதையாக இருக்கின்றனர். இருக்கின்ற முற்காலத்தில் மன்னர்கள் பிற நாடுகள் மீது படையெடுப்புக்கு உகந்த நாளாக இந்த திதியை தேர்ந்தெடுத்தனர். எதிரிகளை வெல்ல விஷசாஸ்திரங்கள், நெருப்பு சம்பந்தமான காரியங்கள் செய்ய உகந்த திதி. ஜாதகத்தில் கேது தோஷம் உள்ளவர்கள் மாதந்தோறும் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விநாயகரை வழிபடுவதன் மூலம் கேது தோஷம் கண்டிப்பாக நீங்கும்.
அடுத்ததாக பஞ்சமி திதி. அனைத்து சுபகாரியங்களையும் செய்யலாம். விசேஷமான திதி இதாகும். குறிப்பாக சீமந்தம் செய்ய உகந்த திதியாக கருதப்படுகிறது. நீண்ட நாட்களாக இருக்கும் நோய்கள் தீர இந்த திதியில் மருந்து உட்கொள்ளலாம். அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம். விஷம் தொடர்பான பயங்கள் நீங்கும். இந்த திதிக்கு நாக தேவதைகள் அதி தேவதையாக இருக்கின்றனர். எனவே நாக வழிபாட்டிற்கு உகந்த திதி இது. நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த திதியில் நாகர் சிலை பிரதிஷ்டை செய்து வழிபட நாகதோஷங்கள் நீங்கும். நாக பஞ்சமி விசேஷத்தன்மை கொண்ட திதியாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக சஷ்டி திதி. இந்த திதிக்கு அதி தேவதையாக கார்த்திகேயன் எனப்படும் முருகப்பெருமான் ஆவார். சஷ்டி என்றால் ஆறு என்பது பொருள். ஆறு முகம் கொண்ட பரமல் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நன்மை பெருகும். முருகனை சஷ்டி விரதம் இருந்து வேண்டிக் கொள்பவர்களுக்கு சகல நன்மைகளும் ஏற்படும். நன்மக்கட்பேறு உண்டாகும். சிற்பம், வாஸ்து போன்ற காரியங்களில் ஈடுபடலாம். புதிய ஆபரணங்கள் தயாரிக்கலாம். புது வாகனம் வாங்கலாம். புதியவர்கள் நட்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். கேளிக்கைகளில் ஈடுபடலாம். புதிய பறவைகளை ஏற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த திதி சிறப்பு வாய்ந்த திதியாகும். அடுத்ததாக சப்தமி திதி. இந்த திதியின் அதி தேவதையாக சூரிய பகவான் இருக்கிறார். இந்த தினத்தில் ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்துடன் உள்ள சூரிய பகவான் வழிபடுவது சிறப்பான நன்மைகளை தரும். தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள உகந்த திதி இது. புதிய வாகனம் வாங்கலாம். வீடு தொழில் இடமாற்றம் செய்து கொள்ள சிறந்த திதி இது. அடுத்ததாக திருமணம் செய்யலாம். புதிய இன்னிசை சங்கீத வாத்தியங்கள் வாங்கலாம். புதிய ஆடை அணிகலன்களை அணியலாம். அடுத்ததாக அஷ்டமி திதி. இந்த திதியில் அதிதேவர் ருத்ரன் எனப்படும் சிவபெருமான் ஆவார். வீடு மற்றும் தங்களுக்கான அனைத்து வகையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். புதிய தளவாடம் வாங்கலாம். நாட்டியம் பயில்வதற்கு சிறந்த திதியாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நவமி திதி. இந்த திதிக்கு அம்பிகை தேவதை அதிதேவதையாக இருக்கிறார்கள். எதிரிகளின் பயத்தை பயத்தை போக்கும் திதி இது. தீமையான விடயங்கள் அனைத்தையும் உரிப்பதற்கான செயல்பாடுகளில் இந்த சிறந்த திதியாக இருக்கிறது. அடுத்ததாக தசமி திதி. இந்த திதிக்கு யம தர்மன் அதிதேவதையாக இருக்கிறார். அனைத்து சுபகாரியங்களிலும் ஈடுபடலாம். மதச்சடங்குகளை செய்யலாம். ஆன்மீக பணிகளுக்கு மிகவும் ஏற்ற திதி இது. தீர்த்த யாத்திரை மேற்கொள்ளலாம். கிரக பிரவேசம் செய்யலாம். வாகனம் ஓட்ட பழகலாம். அடுத்ததாக அரசு காரியங்களில் ஈடுபடலாம். அடுத்ததாக ஏகாதசி திதி. இந்த திதிக்கு ருத்ரன் எனப்படும் சிவன் அதிதேவதையாக இருக்கிறார். தெய்வங்களுக்கு விரதம் இருக்கலாம். திருமணம் செய்யலாம். காரியங்களுக்கு சிகிச்சை மேற்கொள்ளலாம். சிற்பம் செதுக்குதல், தெய்வ காரியத்தில் ஈடுபடலாம். அடுத்ததாக அடுத்ததாக துவாதசி திதி. இந்த திதியில் நீங்கள் கண்டிப்பாக அதிதேவதையாக விஷ்ணு பகவான் அவர்கள் இருக்கிறார். பொதுவாக மத சடங்குகளில் ஈடுபட தெய்வீக காரியங்கள் அனைத்தும் மேற்கொள்வதற்கு ஏற்ற திதியாகும். திரியோதசி திதி. இந்த திதியில் சிவ வழிபாடு செய்வது மிக விசேஷமான நாட்களாக இருக்கிறது. நீண்ட நாள் பயணம் மேற்கொள்ளலாம், புத்தாடை அணியலாம், எதிர்பார்த்தது விளம்புகம், தெய்வ காரியங்கள் ஈடுபடலாம், புதியவர்களை நண்பர்களாக்கி கொள்ளலாம், விளையாட்டு கேளிக்கைகளில் ஈடுபடலாம். அடுத்ததாக சதுர்த்தி திதி. மகா சக்தியான காளி தேவி இந்த திதிக்கு அதிதேவதையாக ஆவாள். எனவே புதிய ஆயுதங்களை உருவாக்க, துஷ்ட சக்திகள் எதிரிகளை வெற்றி கொள்ள, தீய சக்திகளை ஒழிக்க மந்திரம் பயில ஆகிய செயல்கள் ஏற்ற திதியாக இந்த சதுர்த்தி திதி இருக்கிறது. அடுத்ததாக பௌர்ணமி திதி. இந்த பௌர்ணமி திதிக்கு பகா பராசக்தி அம்மன் அதிதேவதை இருக்கிறார்கள். உங்கள் நலம் மற்றும் உலக நலத்திற்கான ஹோமங்கள் செய்யலாம். கோவில் சிறப்பு வழிபாடுகள், மங்கள காரியங்கள் ஈடுபடலாம். தெய்வங்களுக்கு விரதம் இருக்கலாம். அமாவாசை திதி. அமாவாசைக்கு திதி சிவபெருமான் சக்தி ஆகிய இருவரும் அதிதேவதையாக இருக்கின்றனர். பித்ருக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடன்களை வழிபாடு செய்யலாம். தான தர்ம காரியங்களை செய்ய உகந்த திதி. இதில் கண்டிப்பாக இயந்திரம் சம்பந்தமான அனைத்து காரியங்களையும் தொடங்கலாம். பொதுவாக திதிகளில் வளர்பிறை துவிய திதி, அடுத்ததாக பஞ்சமி, சப்தமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி ஆகிய சிறந்த திதிகளாகும். தேய்பிறை காலத்தில் வருகின்ற துவியதசி, திரியை, பஞ்சமி ஆகிய மூன்று திதிகளும் சுப திதிகள் ஆகும். தேய்பிறை காலத்தில் இந்த மூன்று திதிகள் மட்டுமே சுபகாரியங்களில் ஈடுபடலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.